ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vlogs of கவி Mech Boy. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, Government College of Engineering Autonomous Bargur. இந்த காலேஜில் யூஜியில் என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, பிஜியில் என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, இது இல்லாமல் பார்ட் டைமாக என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க, ஃபுல் டைமில் எது எது, இதை பற்றி எல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஹாஸ்டல்ஸ், இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா Government College of Engineering Autonomous Bargur, இதை பற்றி வந்து சொல்கிறேன், அப்படியே பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றத சொல்கிறேன் பாருங்க. அண்டர் கிராஜுவேட் யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 4 கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னால் இந்த இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னன்றதை கடைசியில் சொல்கிறேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா BE electrical and electronics engineering. இது வந்து பார்த்தீங்கன்னா 1994 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா BE electronics and communication engineering, இந்த கோர்சஸும் ஃபர்ஸ்ட் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த 2 கோர்சஸ் தான் இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில், இந்த இயர் ஆர்டரில் தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 2 கோர்சஸ்லுமே பார்த்தீங்கன்னாக்கா 60 சீட்ஸ் வந்து இருக்கு வேக்கண்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா BE computer science and engineering, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2004 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 60 சீட்ஸ் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஇ மெக்கானிக்கல் engineering, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2009 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60 சீட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்னொரு கோர்ஸ் வந்து புதுசாக ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா CSC cyber security, computer science and engineering cyber security, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி சைபர் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு சிஎஸ்சி இருக்கு கோர்ஸு, அது இல்லாமல் இன்னொன்று எக்ஸ்ட்ராவா, இது வேற டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட் வேற, இந்த டிபார்ட்மெண்ட் வேற. இது வந்து வெறும் CSC computer science and engineering. இது பார்த்தீங்கன்னா computer science and engineering with cyber security இது வேற இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2025 தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அது வந்து இன்னும் இதில் இப்போதான்றனால இன்னும் ஆட் பண்ணலை, இதுக்கு மேலே ஆட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போஸ்ட் கிராஜுவேட்டை பற்றி பார்க்கலாம். பிஜி, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்னன்றது பாருங்க. எம்இல கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் engineering, அதான் பிஇல சிஎஸ்சி இருக்கு பார்த்தீங்களா, அதே தான் எம்இல மாஸ்டர் டிகிரிலும் அது இங்கே இருக்கு இந்த காலேஜ்லேயே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்இல அப்ளைடு எலக்ட்ரானிக்ஸ், அது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்இல பவர் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டிரைவ்ஸ், இது ஒரு டிபார்ட்மெண்ட். வந்து பிஜி பண்ணலாம். உங்களுக்கு பிஜி அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இதில் எவ்வளோ சீட்ஸ் வந்து அலாட் பண்ணுறாங்க, வேக்கண்ட் இருக்கு அப்படின்றத சொல்கிறேன். 18 சீட்ஸ் வந்து இருக்கு பிஜியில். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கோர்சஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா 2017 தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காணோம். இது வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கோர்சஸ். இது இல்லாமல் பார்ட் டைம் கோர்ஸ் ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா BE electrical and electronics engineering, அதாவது ட்ரிபிள் தான்.
இங்கே இருக்குது பார்த்தீங்களா ட்ரிபிள் இ, அதே தான் வந்து பார்ட் டைம்லேயும் இருக்குது. ஆனால் இதில் இங்கே ஆட் பண்ணலை. அது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினச்சிடாதீங்க. அது வந்து ஒரு 2003லேயே என்னவோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நான் வெப்சைட்டில் பார்த்துருக்கேன். இங்கே அவங்களும் பார்ட் டைம்லேயே படிக்கிறாங்க. எக்ஸாம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட்டில் ஃபுல் டைம் நடக்கிற மாதிரி இருக்கும். படிக்கிறது வந்து ஒரு 6 o'clock மேலே வந்திருக்காங்க. அப்போல்லாம் அங்கே பார்த்துருக்கோம். இந்த காலேஜில் உள்ள ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். List of facilities available in campus, இதை பற்றி வந்து சொல்கிறேன். ஏடிஎம் வந்து இந்த காலேஜில் இருக்குது. அதாவது நீங்கள் வீட்டுக்கு போகிறதோ அப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இப்போ ஹாஸ்டல்லேருந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா அப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஏடிஎம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேன்டீன் இருக்குது. கேன்டீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரேக்ஃபாஸ்ட்டும் இங்கேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சும் இருக்குது. அது தவிர்த்து காலேஜ் ஈவினிங் வரைக்குமே, காலேஜ் முடிகிற வரைக்குமே ஒர்க்கிங்கில் தான் இருக்கும். ஸ்டோர் ஃபெசிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ணணும் உங்களுக்கு வந்தாக்கா காலேஜ் விட்டு வெளில போகணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே கூட வாங்கிக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் டேஸில் அவைலபிளாக இருக்கும் இது. மற்றபடி சாட்டர்டே சண்டேல மட்டும்தான் வெளில போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே வந்து என்னென்னலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி திங்ஸ்லாம் இருக்கும். அது இல்லாமல் இப்போ ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறதுக்கு சோப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, இந்த மாதிரி திங்ஸ்லாம் உங்களுக்கு எது எதெல்லாம் பேசிக்காக தேவைப்படுமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டோரில் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பென்சரி. டிஸ்பென்சரினா ஒன்றும் இல்லை, மினி ஹாஸ்பிட்டல் மாதிரி அது. ஸோ ஹாஸ்டலர்ஸ்லாம் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து 7 to 8:30 இந்த டைம் அந்த டைமில் வருவாங்க டாக்டரு. அங்கே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ சின்ன காய்ச்சல் இந்த மாதிரி ஏதோ சளி இருமல் இந்த மாதிரினாக்கா இங்கே பண்ணிக்கலாம். இதை விட எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்ற பட்சத்தில் உங்களை வந்து bargur ல அனுப்புவாங்க. அங்கே வந்து ஜிஹெச் இருக்கு. இங்கே வந்து மெடிசன் இதெல்லாமே கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸும் உங்களுக்கு எதுக்குன்னு தெரியும். ஏதாச்சும் உங்கள் வீட்டில் இருந்து ஏதாவது போஸ்ட் இல்லை கொரியர் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயே காலேஜ் உள்ளவே இதெல்லாம் இருக்குது. ஸோ போஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரி. இதை பற்றி வந்து டீட்டெயிலாக சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் லைப்ரரி. இந்த ஐடி கார்டு இருக்குது பார்த்தீங்களாக்கா, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது ஒன்ஸ் கொடுத்துட்டாங்கனாக்கா தொலைச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது திரும்பவே கிடைக்காது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த லைப்ரரிக்குள்ளார போனோம்னா இந்த ஐடி கார்டெலாம் போக முடியாது. இதை ஸ்கேன் பண்ணாதான் உள்ளவும் போக முடியும், வெளில வரதுக்கும் ஸ்கேன் பண்ணாதான் வெளில வர முடியும். அதே மாதிரி புக்ஸ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த ஐடி கார்டை வச்சு தான் எடுக்கவும் முடியும், ரிட்டர்னும் பண்ண முடியும். எல்லாமே இதை வச்சு தான் இருக்குது லைப்ரரி. ஸோ லைப்ரரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லைப்ரரி தனியாக இருக்குது, புக்ஸு இதெல்லாமும் தனியாக இருக்குது. ஸோ ரெண்டு லைப்ரரி இருக்குது, நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் பாய்ஸ் ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா 3 பிளாக் இருக்குது. ஃபர்ஸ்ட் இயர், செகண்ட் இயர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் இயர், அதுக்கப்புறம் ஃபைனல் இயர், இந்த தனித்தனியாக வந்து இருக்குது ஹாஸ்டலு. அதே மாதிரி தான் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 பிளாக்ஸ் கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஃபெசிலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து இப்போதைக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை. இந்த போர்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ரன்னிங் கண்டிஷன்ல தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ரிப்பேராக இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜிம் ஃபெசிலிட்டி, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டல்லையும் இருக்கு, கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லையும் இருக்கு. அதை தவிர்த்து டே ஸ்காலர்ஸ்க்கும் ஜிம் உண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டி. ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் ஸ்டேடியம். இது வந்து இப்போதான் வந்து இண்டோர் ஸ்டேடியம் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபெசிலிட்டி இதில் வந்து ஆட் பண்ணலை. இண்டோர் ஸ்டேடியமும் இருக்குது இங்கே வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலேஜினுடைய ஃபெசிலிட்டிஸு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்டல்ஸ் பற்றி எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் 3 பாய்ஸ் ஹாஸ்டலு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பாய்ஸ் ஹாஸ்டல் இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னாக்கா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 ஹாஸ்டல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து கட்டின ஹாஸ்டலு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா first year and second year students வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க.
My name is S Vijayasarathi. என் சொந்த ஊர் வந்து திருவாரூர். நான் gceb பர்கூரில் BE EEE second year படிக்கிறேன். எங்களுக்கு இந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது.
My name is Mohammed Syed. நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் engineering படிக்கிறேன், செகண்ட் இயர் படிக்கிறேன். இது எங்களோட ஹாஸ்டலு. மேலே வந்து செகண்ட் இயருக்கும் கீழே ஃபஸ்ட் இயருக்கு இருக்குது. ஹாஸ்டல் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது.
ஹாய், என் பேர் லோகேஷ். நான் வந்து தேனியிலேருந்து வரேன். நான் வந்துட்டு இங்கே GCE பர்கூரில் மெக்கானிக்கல் engineering தேர்ட் இயர் படிக்கிறேன். இது வந்து பிளாக் 2. இங்கே வந்து தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் வந்து ரூம்ஸ் அலாட் பண்ணுறாங்க.
I am Santhoshkumar from Thoothukudi. நான் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா final year BE electrical and electronics engineering படிக்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் இயர் ஹாஸ்டல். இங்கே தான் நான் பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணியிருக்கிறேன்.
ஹாய் காய்ஸ், என் பேர் அசோக் குமார். நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். Government College of Engineering Autonomous பர்கூரில் BE mechanical engineering final year படிச்சுட்டு இருக்கேன். பாய்ஸ் ஹாஸ்டல் பிளாக் 1. இங்கே தான் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரூம் அலாட் பண்ணுறாங்க. இந்த ஹாஸ்டலில் ஃபுட்டை பற்றி சொல்லணும்னா, ஃபுட்டு வந்து நம்ம மெஸ் பில் கட்டுவோம் மந்த் வைஸ். அதில் வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஃபுட்டு வந்து ஓகேவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.